வரலாற்றை உணர்வு பூர்வமாக விளங்க வேண்டும் என்பதற்காகவே கற்பனையான புகைப்படங்கள் பதிவு செய்யப்படுகின்றன கௌபாவின் பார்க்கலாம் கௌபா ஆலயம் தான் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் தொழுகையின் போது முன்னோக்கும் திசையாக அமைந்துள்ளது இது உலக முஸ்லிம்களின் ஒருமைப்பாட்டிற்கு ஓர் எடுத்துக்காட்டாக திகழ்கின்றது ஒரு முஸ்லிம் எங்கிருந்தாலும் அவன் தொழுகையின் போது கௌபாவை முன்னோக்க வேண்டும் அல்லாஹ் கூறுகின்றான் நீர் எங்கிருந்து புறப்பட்டாலும் உமது முகத்தை ஹராம் திசையில் திருப்புவீராக எங்கே நீங்கள் இருந்தாலும் உங்கள் முகங்களை அதன் திசையிலேயே அவர்களில் தவிர மற்ற மக்களுக்கு உங்களுக்கு எதிராக எந்த சான்றும் இருக்க கூடாது என்பதும் எனது அருட்கொடையை உங்களுக்கு நான் முழுமைப்படுத்துவதும் நீங்கள் நேர்வழி பெறுவதுமே இதற்கு காரணம் திருக்குருவான் அத்தியாயம் இரண்டு வசனங்கள் நூற்று ஐம்பது மக்கள் அல்லாஹுவை மட்டும் வணங்குவதற்காக முதலில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் மக்காவில் உள்ள கௌபா ஆலயமாகும் அகிலத்தின் நேர்வழிக்கு உரியதாகவும் பாக்கியம் பொருந்தியதாகவும் மனிதர்களுக்காக அமைக்கப்பட்ட முதல் ஆலயம் பக்கா எனும் மக்காவில் உள்ளதாகும் திருக்குருவான் அத்தியாய மூன்று வசனங்கள் தொன்னூற்று ஆறு கௌபா ஆலயத்தை முதன் முதலில் கட்டியவர்கள் நபி ஆதம் ஆதமலையாம் அவர்கள் அதை புனர் நிர்மாணம் செய்தவர்கள் நபி இப்ராஹிம் அலிசலாம் அவர்கள் ஆதம் அலையம் அவர்கள் முதலில் கௌபாவை கட்டி நாற்பது வருடங்களுக்கு பிறகு பாலஸ்தீனத்தில் உள்ள மசிதுல் அக்சாவை கட்டினார்கள் இதற்கு பின்வரும் செய்தி சான்றாக உள்ளது அபுதர் அலி அல்லாஹூ அவர்கள் அறிவிக்கிறார்கள் நான் நபி சல்ல அல்லாஹூ வசல்லம் அவர்களிடம் பூமியில் முதலில் அமைக்கப்பட்ட பள்ளி எது என கேட்டேன் அவர்கள் அல் ஹராம் கௌபா என்று கூறினார்கள் பிறகு எது என்றேன் அல் மஸிதுல் அக்ஸா என்று கூறினார்கள் இந்த இரண்டிற்கு மத்தியில் எத்தனை வருடங்கள் இடைவெளி என்று கேட்டேன் நாற்பது வருடங்கள் என்று கூறினார்கள் நூல் புகாரி இலக்கம் மூன்றாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஆறு ஆதம் அலி அவர்களால் கட்டப்பட்ட கௌபா நாளடைவில் பாலடைந்து செரி கொடிகள் சூழப்பட்டதாக மாறியது இஸ்மாயில் அலி அவர்கள் வாலிப பருவத்தை அடையும் பொழுதுதான் அல்லாஹ் கௌபாவை புனர் நிர்மாணம் செய்யுமாறு கட்டளையிடுகிறான் எங்கள் இறைவா எனது சந்ததிகளை உனது புனித ஆலயத்திற்கு அருகில் விவசாயத்துக்கு தகுதி இல்லாத பள்ளத்தாக்கில் இவர்கள் தொள்ளிகையை நிறைவேற்றுவதற்காக குடியமர்த்தி விட்டேன் திருக்குருவான் அத்தியாயம் பதினான்கு வசனங்கள் முப்பத்தி ஏழு என இப்ராஹிம் அலை அவர்கள் கூறினார்கள் கை குழந்தை இஸ்மாயிலையும் பாலை வனத்தில் விட்டு வரும் போது நபி இப்ராஹிம் அலை துவாவை கூறினார்கள் என்பது ஹதீஸ் நூல் புகாரி இலக்கம் மூன்றாயிரத்து முன்னூற்று அறுபத்தி நான்கு எனவே சிதிலமடைந்த வாசலை தூய்மை செய்யுமாறும் அதன் அடித்தளத்தை உயர்த்துமாறும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான் தவாப் செய்வோருக்காகவும் இத்திகாப் இருப்போருக்காகவும் இருவரும் எனது ஆலயத்தை என்று இப்ராஹீமிடமும் இஸ்மாயிலும் உறுதிமொழி வாங்கினோம் திருக்குருவான் அத்தியாயம் இரண்டு வசனங்கள் நூற்றி இருபத்தி ஐந்து அந்த ஆலயத்தின் அடித்தளத்தை இப்ராஹீமும் இஸ்மாயிலும் உயர்த்திய போது எங்கள் இறைவா எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக நீயே செவியுருவன் அறிந்தவன் என்றனர் திருக்குருவான் அத்தியாயம் வசனங்கள் ஏழு மக்காவிற்கு பல பெயர்கள் உள்ளன அவை ஒன்று மக்கா இரண்டு பக்கா மூன்று அமீன் அவயமளிக்கும் ஊர் நான்கு உம்முல் குரா நகரங்களின் தாய் என்று அழைக்கப்படுகின்றது நபி சல்லா உலக வசலம் அவர்கள் மக்காவின் மீது அளப்பரிய பற்று வைத்திருந்தார்கள் அங்கேயே வாழ வேண்டும் என எண்ணினார்கள் நபி சலாஹு அலி வசலம் அவர்கள் ஹஸ்வா என்ற ஒட்டகத்தின் மீது நின்றவர்களாக மக்காவை நோக்கி நீதான் பூமியில் சிறந்த ஊராவாய் பூமியில் மிகவும் விருப்பத்திற்குரிய ஊராவாய் என்னுடைய உன்னை விட்டும் என்னை வெளியேற்றி இருக்காவிட்டால் நான் வெளியேறி இருக்க மாட்டேன் ஆனால் அவர்களோ என்னை வெளியேற்றி விட்டார்கள் என்று கூறினார்கள் அறிவிப்பவர் அப்துல்லா பின் அஜீர் அலி அல்லா அவர்கள் நூல் திருமிதி மூன்றாயிரத்து எண்ணூற்று அறுபது மக்காவை நோக்கி நபி சொல்லு அலஹி வசலம் அவர்கள் கூறிய இச்சொற்கள் அவர்கள் மக்காவின் மீது கொண்டுள்ள வெளிப்படுத்துகிறது மக்கமா நகரத்தை அல்லாஹ் அவயமளிக்க ஆக்கியுள்ளான் அல்லாஹ் கூறுகிறான் அவயமளிக்கும் புனித தளத்தை அவர்களுக்காக வசிப்பிடமாக நாம் ஆக்கவில்லையா ஒவ்வொரு கனி வர்க்கமும் நம்மிடமிருந்து உணவாக அதை நோக்கி கொண்டு வரப்படுகிறது எனினும் அவர்களில் அதிகமானோர் அறிய மாட்டார்கள் திருக்குருவான் அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனங்கள் ஐம்பத்தி ஏழு அதில் நுழைந்தவர் அபயம் பெற்றவராவார் திருக்குருவான் அத்தியாயம் மூன்று வசனங்கள் தொன்னூற்றி ஏழு இப்ராஹிம் அலையசல்லாம் அவர்களின் துவாவின் காரணத்தால் அல்லாஹ் மக்காவை புனித நகரமாக்கினான் நபிகள் நாயகம் செல்லல்லாம் அவர்கள் கூறினார்கள் இப்ராஹிம் அலையசல்லாம் அவர்கள் மக்காவை புனிதமாக்கினார் அதற்காக பிரார்த்தனை செய்தார் இப்ராஹிம் மக்காவை புனிதமாக்கியது போல் நான் மதினாவை உள்ளேன் நபி இப்ராஹிம் மக்காவிற்காக பிரார்த்தனை செய்தது போல் நாம் மதினாவிற்கு அதனுடைய சாவு என்ற அளவையிலும் முத்து என்ற அளவையிலும் அபிவிருத்தி செய்யுமாறு பிரார்த்தனை செய்துள்ளேன் அறிவிப்பவர் அப்துல்லா சைது அலி அல்ல அவர்கள் நூல் புகாரி இப்ராஹிம் நபி செய்த பிரார்த்தனையை திருக்குருவானில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் இறைவா இவ்வூரை பாதுகாப்பு மையமாக ஆக்குவாயாக இவ்வூரில் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பியோருக்கு கனிகளை வழங்குவாயாக திருக்குருவான் அத்தியாயம் இரண்டு வசனங்கள் நூற்று இருபத்தி ஆறு அல்லாஹ் அவருடைய பிரார்த்தனையை ஏற்று மக்காவை பாதுகாப்பு மையமாக ஆக்கினார் திருக்குருவான் அவைய என அறிவித்து பதினான்கு நூற்றாண்டுகளை கடந்த பின்பும் எத்தனையோ ஆட்சி மாற்றங்கள் நடந்த பின்பும் அது இன்றளவும் அவைய பூமியாகவே உள்ளது பதினான்கு நூற்றாண்டுகளாக எந்த தாக்குதலுக்கும் உள்ளாகாதவாறு வரலாற்று சிறப்புமிக்க ஆலயமாகவும் இது இருந்து வருகிறது குருவான் இறைவனின் வார்த்தைகள்தான் என்பதற்கு இது மிக பெரும் சான்றாக அமைந்துள்ளது மேலும் உலகத்தில் விடுகின்ற அனைத்து கனி வர்க்கங்களும் மக்காவில் தாராளமாக வந்து குவிந்து கொண்டிருப்பதும் இது இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கு சான்றாக திகழ்கிறது கௌபா ஆலயத்திற்கு அல்லாஹ் தன்னுடைய நேரடி பாதுகாப்பை வழங்கியுள்ளான் கியாமத்து நாள் வரை அதை எந்த படையாலும் அழித்துவிட முடியாது பின்வரும் வரலாற்று சம்பவம் அதற்கு சிறந்த சான்றாகும் அபரகா எனும் மன்னன் தன்னுடைய யானை படையுடன் கௌபாவை தகர்ப்பதற்காக வந்தான் அவனை எதிர்த்து போராடக்கூடிய எந்த படையும் மக்காவில் இல்லை என்றாலும் அல்லாஹ் ஒரு வகையான பறவைகளை அனுப்பி அந்த யானை படையை அழித்து தன்னுடைய ஆலயத்தை பாதுகாத்தான் இதை பற்றி திருக்குருவான் இவ்வாறு கூறுகிறது முஹம்மது யானை படையை உமது இறைவன் எப்படி ஆக்கினான் என்பதை நீர் அறியவில்லையா அவர்களின் சூழ்ச்சியை அவன் தோல்வியில் முடிக்கவில்லையா அவர்களிடம் பறவைகளை கூட்டம் கூட்டமாக அனுப்பினான் மெல்லப்பட்ட வைக்கோல் போல் ஆக்கினான் திருக்குருவான் அத்தியாயம் நூற்று ஐந்து வசனங்கள் ஒன்று தொடக்கம் ஐந்து வரை மேலும் தியாமத்தினால் நெருங்கும் போது ஒரு படை கௌபாவை இடிப்பதற்காக படையெடுத்து வருவார்கள் அல்லாஹ் அவர்களையும் அழித்து கௌபாவை பாதுகாப்பான் என்ற செய்தியை பின்வரும் நபிமொழி மூலம் அறிந்து கொள்ளலாம் ஒரு படையினர் கௌபாவின் மீது படையெடுப்பார்கள் வெட்ட வெளியான ஒரு பூமியில் அவர்கள் இருக்கும் போது அவர்களில் முதலாம் அவர் முதல் கடைசி நபர் வரை உயிருடன் பூமிக்குள் புதை போவார்கள் என நபிகள் நாயகம் செல்லல்லா அவர்கள் கூறினார்கள் அல்லாஹுவின் தூதரே அவர்களில் முதலாம் நபர் முதல் கடைசி நபர் வரை எவ்வாறு புதையுண்டு போவார்கள் அங்கு அவர்களை சேராதவர்களும் இருப்பார்கள் கடை வீதிகளும் இருக்குமே என கேட்டேன் அதற்கு நபி அவர்கள் முதலாம் அவர் முதல் கடைசி நபர் வரை புதையுண்டு போகத்தான் செய்வார்கள் எனினும் அதற்கு பிறகு அவரவரது எண்ணத்திற்கேற்ப எழுப்பப்படுவார்கள் என்று கூறினார்கள் அறிவிப்பவர் ஆயிஷா அலி அல்லாஹ் அவர்கள் நூல் புகாரி இலக்கம் இரண்டாயிரத்து நூற்று பதினெட்டு இறைவன் கௌபா ஆலயத்திற்கு தன்னுடைய நேரடி பாதுகாப்பை வழங்கியிருப்பது அதனுடைய சிறப்பை காட்டுகிறது நகரங்களின் தாயான மக்காவிற்கு இறைவன் வழங்கியுள்ள சிறப்புகளை பாருங்கள் அங்கு கொலை செய்வதோ போர் புரிவதோ கூடாது மேலும் அங்குள்ள வேட்டை பிராணிகளை விரட்டுவதும் மரங்களை வெட்டுவதும் செடி கொடிகளை பறிப்பதும் கூடாது இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் சல்லு அலைய வசலம் அவர்கள் மக்கா வெற்றியின் போது மக்களிடையே எழுந்து நின்று அல்லாஹ் வானங்களையும் படைத்த போதே மக்காவை புனிதப்படுத்திவிட்டான் ஆகவே அது அல்லாஹ் புண்ணியப்படுத்திய காரணத்தால் இறுதி நாள் வரை புனிதமானதாகும் எனக்கு முன்பும் எவருக்கும் இங்கு போர் புரிவது அனுமதிக்கப்படவில்லை எனக்கு கூட சிறிது நேரம் மட்டுமே இங்கு போர் புரிய அனுமதிக்கப்பட்டது இங்குள்ள வேட்டை பிராணிகளை விரட்டக்கூடாது இங்குள்ள மரங்களை வெட்டக்கூடாது இங்குள்ள புட்பூண்டுகளை கிள்ளக்கூடாது பிறர் தவறவிட்ட பொருளை அதை அறிவிப்பவர் தவிர வேறவரும் எடுக்கக்கூடாது என்று சொன்னார்கள் உடனே அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிஃப் அலி அல்லாஹ் அவர்கள் அல்லாஹுவின் தூதரே இஸ்கீர் எனும் புள்ளை தவிரவா ஏனென்றால் அது உலோக தொழிலாளர்களுக்கும் வீடுகளுக்கும் தேவைப்படுகின்றதே என்று கேட்க நபி அவர்கள் சிறிது நேரம் மௌனமாய் இருந்து விட்டு பிறகு இத்திரை தவிரதான் ஏனென்றால் அதை வெட்டி பயன்படுத்துவது அனுமதிக்கப்பட்டதாகும் என்று பதிலளித்தார்கள் நூல் புகாரி விளக்கம் நான்காயிரத்து முன்னூற்று பதிமூன்று மற்றும் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி நான்கு புனிதமிக்க மக்கா நகரில் பாவமானை காரியங்களை செய்வோருக்கு கடுமையான வேதனை உள்ளது என அல்லாஹ் எச்சரித்துள்ளான் ஏக இறைவனை மறுத்தோருக்கும் அல்லாஹுவின் பாதையை விட்டும் மசிது ஹராமை விட்டும் தடுத்தோருக்கும் மற்றும் அங்கே அனிதியின் மூலம் குற்றம் புரிய நாடுவோருக்கும் துன்புறுத்தும் வேதனையை சுவைக்கச் செய்வோம் திருக்குருவான் அத்தியாயம் இருபத்தி இரண்டு வசனங்கள் இருபத்தி ஐந்து நபிகள் நாயகம் செல்லல வளைய வசலம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹு விடத்தில் மூன்று நபர்கள் மிகவும் வெறுப்புக்குரியவர்கள் ஒன்று ஹரம் ஷரீஃபில் அநீதியின் மூலம் குற்றம் புரிபவன் அறியாமை கால நடைமுறையை நாடக்கூடியவன் காரணமின்றி ஒரு உயிரை பறிக்க நாடுபவன் அறிவிப்பவர் எண்ணூற்று எண்பத்தி இரண்டு இஸ்லாமிய வணக்க பள்ளி பள்ளிவாசுகளுக்கு மற்றவர்கள் வருவதை இஸ்லாம் தடுக்கவில்லை ஆயினும் உலகின் ஒரே இறைவனை வணங்குவதற்கு எழுப்பப்பட்ட முதல் ஆலயமான கௌபா மற்றும் அதன் வளாகத்திற்கு மட்டும் பல கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களை அனுமதிக்க கூடாது என அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான் நம்பிக்கை கொண்டோரே இணை கற்பு அசுத்தமானவர்களே எனவே அவர்கள் மஸ்ஜிது ஹராமை இவ்வாண்டுக்கு பின் நெருங்க கூடாது என்று அல் குருவான் அத்தியாயம் ஒன்பது இருபத்தி எட்டாவது வசனத்தில் கூறுகின்றான் ஹஜ்ஜத்துல் வதாவுக்கு முந்தைய வருடம் நபி சல்லா வலகி வசல்லம் அவர்கள் அபுபக்கர் அலி அல்லாஹு அன்பு அவர்களின் தலைமையில் மக்களை ஹஜ்ஜுக்கு அனுப்பி வைத்தார்கள் துல்ஹஜ் பிறை பத்தாம் நாள் எச்சரிக்கை இந்த வருடத்திற்கு பின்னர் இணை வைப்பவர்கள் யாரும் ஹஜ் செய்யக்கூடாது கௌபாவை நிர்வாணமாக தவாப் செய்யக்கூடாது என அறிவிக்கச் செய்தார்கள் அறிவிப்பவர் அபு குறை அலி அல்லாஹு அன்பு அவர்கள் நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்து பல கடவுள் கொள்கை கொண்டவர்களை தடை செய்வது மனித நேயத்திற்கு எதிரானது என்று கருதக்கூடாது ஏனென்றால் கௌபாவை அபய பூமியாக இறைவன் அமைத்துள்ளான் அந்த ஆலயத்திற்கும் அதன் வளாகத்திற்கும் தனி சட்டங்கள் உள்ளதை பார்த்தோம் அங்கே பகை தீர்க்கக்கூடாது கூடாது புல் பூண்டுகளை கூட கிள்ளக்கூடாது என்பன போன்ற விதிகள் உள்ளன இந்த சிறப்பான விதிகளை இஸ்லாத்தை ஏற்றவர்களால் தான் கடைப்பிடிக்க இயலும் உலகம் அழியும் நாள் வரை அறிவிக்கப்பட்டுள்ள அவய பூமியாக அது அமைந்துள்ளதால் தான் இவ்வாறு மற்றவர்களுக்கு அங்கே தடை விதிக்கப்படுகிறது ஆனால் மற்ற பள்ளி வாயில்களில் அவர்கள் செல்வதற்கு எந்த தடையும் இல்லை இஸ்லாத்தில் மூன்று இடங்களை தவிர வேறு எங்கும் புண்ணியத்தை நாடி பயணம் செய்வது கூடாது அவ்வாறு செய்வது பாவமான காரியமாகும் புண்ணியத்தை நாடி பயணம் செய்யும் மூன்று இடங்களில் முதலாவது இடமாக நபி சல்லா அலிகி வசலம் அவர்கள் கௌபத்துல்லாவை கூறியுள்ளார்கள் அபு சையீது அவர்கள் அறிவிக்கிறார்கள் புண்ணியத்தை தேடி மூன்று பள்ளி வாசல்களை தவிர வேறு எங்கும் பயணம் மேற்கொள்ளக்கூடாது ஒன்று அல் ஹராம் இரண்டு நபவி மூன்று மஸிதுல் அக்சா என நபி சல்லாஹ் அலகி வசலம் அவர்கள் கூறினார்கள் நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்து நூற்று எண்பத்து ஒன்பது மேலும் செல்வமும் உடல் வலிமையும் உடையவர்கள் தம்முடைய வாழ்நாளில் ஒரு தடவையாவது கௌபா ஆலயம் சென்று ஹச் செய்வது கட்டாய கடமையாகும் அந்த ஆலயத்தில் அல்லாஹ்வுக்காக ஹச் செய்வது சென்று வர சக்தி பெற்ற மனிதர்களுக்கு கடமை என்று திருக்குருவானில் அத்தியாயம் மூன்று தொன்னூற்றி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான் தொழுகின்ற ஒரு தொழுகை மற்ற பள்ளிகளில் தொழுகின்ற ஒரு லட்சம் தொழுகைகளை விட அதிகமான நன்மைகள் நிறைந்ததாகும் நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள் என்னுடைய பள்ளி மசிதுல் நகபியில் தொழுவது மற்ற பள்ளிகளில் தொழுகின்ற ஆயிரம் தொழுகைகளை விட சிறந்ததாகும் அல் மசிது ஹராம் கௌபாவை தவிர ஏனென்றால் அதற்கு அதை விட அதிகமான நன்மைகள் உள்ளது அறிவிப்பவர் அபு ஹுரா அலி அல்லா அவர்கள் நூல் புகாரி தொண்ணூறு தொழுவது மற்ற பள்ளிகளில் ஒரு லட்சம் தொழுகை தொழுவதை விட சிறந்ததாகும் என்று நபி சலாஹ் அலி வசலம் அவர்கள் கூறினார்கள் அறிவிப்பவர் ஜாஃபிர் அலி அல்லாஹ் அவர்கள் நூல்கல் இப்னு மாஜா ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஆறு அஹமத் பதினான்காயிரத்து நூற்று அறுபத்தி ஏழு இறுதி நாளின் அடையாளங்களில் ஒன்று தஜ்ஜாலின் வருகையாகும் இவன் உலகினுடைய அனைத்து பகுதிகளுக்கும் செல்வான் ஆனால் மக்காவிற்கும் மதினாவிற்கும் அவற்றின் மக்கா ஒவ்வொரு நுழைவு வாயிலிலும் மலக்குகள் அணிவகுத்து அவனை தடுத்தவர்களாக இருப்பார்கள் என்று நபி சல்லாஹ் அலகி வசலம் அவர்கள் கூறினார்கள் அறிவிப்பவர் அனுச்பின் மாலிக் அலி அல்லாஹ் அவர்கள் நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஒன்று

இலக்கம் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று கௌபாவில் ஹஜ் செய்யப்படாத நாள் வரும் போது சிலர் அதனை இடித்து பால் படுத்துவார்கள் இதை பற்றி அபு ஹொரேரா அலி அல்லாஹு அவர்கள் அறிவிக்கும் செய்தி புகாரியில் இடம்பெற்றுள்ளது நபி அவர்கள் கூறினார்கள் அபி சீனியாவை சேர்ந்த மெலிந்த கால்களை கொண்ட மனிதர்கள் கௌபாவை இடித்து பால் படுத்துவார்கள் நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒன்று வெளிப்பக்கமாக வளைந்த கால்களை உடைய கருப்பு நிறத்தவர்கள் ஒவ்வொரு கல்லாக பிடுங்கி கௌபாவை உடைப்பதை நான் பார்ப்பது போன்றிருக்கிறது என்று நபி அவர்கள் கூறினார்கள் நூல் புகாரி இலக்கம் தொன்னூற்றி ஐந்து கியாமத்து நாள் வரும் வரைதான் அல்லாஹ் கௌபாவை அவய பூமியாகவும் பாதுகாப்பு தலமாகவும் ஆக்கியுள்ளான் எனவே கியாமத்து நாள் வரும் போது கௌபா இடிக்கப்படுவது இறைவனுடைய பாதுகாப்புக்கு எதிரானது கிடையாது இப்படிப்பட்ட புனிதங்களை உணர்ந்து அதன் மூலம் படிப்பினை பெற்று வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக